அந்த மாதிரி ஒரு மிக சிறப்பான பணியை செய்யக்கூடிய
வாங்க.
சித்தத்தோட சிஷ்யர்கள்.
தோழர்ல அடுத்தபடியாக தோழர் ஆட்டணத்தினுடைய இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் புத்தகத்தை பற்றி எல்ஐசி எம்ப்ளாயிஸ் யூனியனுடைய நம்ம அன்புக்குரிய தோழர் தலைவர் தோழர் கோபி அவர்கள் இப்பொழுது வாழ்த்து பேசுகிறார்.
லைவ்.
வாங்க கோபி.
அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த கூட்டமானது ஒரு மிக சரியான புள்ளியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி தமிழில் தொகுப்பாக அறிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு இந்த புத்தகம் என்பது மிக அற்புதமான ஒரு கையேடாக இருக்கும். இன்னைக்கு டேட்டா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்க கூகுள்ல ஒரு பட்டன் தட்டினா கிடைச்சிடும். கூகுள் மேப்ஸ் போய் பார்த்தீங்கன்னா என்டையர் வெஸ்டர்ன் காட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆனா அது வந்து நம்ம தமிழ்ல உடனடியா தொகுப்பா படிக்கிறது அப்படிங்கிறது வந்து எளிதானது அல்ல. அதுவும் ஆத்தென்டிக்கா கிடைக்குதா அப்படிங்கிறது பார்த்தா இல்லை. ஏன்னா பல்வேறு தகவல்கள் சிதறி கிடக்கும் பொழுது நம்ம ஒரு 100% இருக்கிறதுல 80% குப்பையா இருக்கும் பொழுது அதை தேடி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து சிரமம். அந்த பணியை வந்து இவர் மிக அற்புதமான முறையில் செஞ்சிருக்காரு. இந்த தொகுப்பு அப்படிங்கிறது வந்து அவருடைய உண்மையான உள்ளம் எதை பார்த்து நாடி போகுது அப்படிங்கிறத வந்து தெளிவாக உணர்த்துவது. இயற்கை அப்படிங்கிறது வந்து மனித குலத்துக்கு எவ்வளவு அணுக்கமானது, அதை நம்ம எப்படி வந்து பல விதங்கள்ல நாசப்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பார்வை இதுல வந்து மிக தெளிவா ஆணித்தரமா அவர் வந்து சொல்லி சென்றிருக்கார். மற்றபடி இப்போ பாலமுருகன் பேசுனதை ஒட்டி பார்த்தோம் அப்படின்னோம்னா, இந்த காடு அப்படிங்கிறது வந்து பல மில்லியன் ஆண்டுகளாக இருக்கு. இப்போ மனித குலத்திற்கும் அதே அளவுக்கு ஏறக்குறைய அதுல பகுதி அளவிற்கான ஒரு வரலாறு அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இயற்கையினுடைய இன்னொரு பகுதி தான் மனிதன் அப்படிங்கிறது கடைசி எஞ்சி இருக்கிற ஒரு அறிவுபூர்வமான ஒரு விலங்கு. ஆனா அந்த விலங்கினுடைய ஆதி தோற்றுவாய் அப்படின்னு பாத்தீங்கன்னா காடுகள், மலைகள், இயற்கை அது. அப்ப டார்வினுடைய கோட்டுப்பாடு இப்ப நம்ம குரங்குல இருந்து தான் மனிதன் வந்தான் அப்படின்னு பார்க்கும்போது கூட குரங்கு அப்படிங்கிறது வந்து இன்னுமே வந்து காட்டினுடைய ஒரு பகுதியா தான் இருக்கு. அப்ப சொல்ல போனோம்னா மனிதன் அப்படிங்கிறவனும் காட்டினுடைய ஒரு பகுதி தான்.
அப்ப அந்த மனிதன் வந்து உண்மையாவே இன்னைக்கு வந்து சொல்ல போனோம்னா தன்னோட மனதளவுல விலங்கா மாறிட்டான். அவனுடைய உடை, உணவு, பழக்க வழக்கம் எல்லாமே நாகரிகமா இருந்தா கூட அடுத்தவங்களை அடிக்கிறது இல்ல பணத்துக்காகவும் ப்ராஃபிட்டுக்காகவும் யாரை வேணா போட்டு தள்ளுறது, அதற்கான சட்டத்திட்டங்களை இயற்றுறது அப்படிங்கிற முறையில பார்த்தோம் அப்படின்னோம்னா முழுவதுமா வக்கரமா வந்து அவனுடைய மனம் அப்படிங்கிறது வந்து மாறிவிட்டது. ஆனா உண்மையான மனிதன் இல்ல சேர்ந்து வாழ்வது, இணைந்து வாழ்வது அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னோம்னா நம்ம இன்னைக்கு கூட காடுகள்லையும் மலைகளையும் எஞ்சி இருக்கிற ஆதிவாசிகள் கிட்ட தான் பார்க்கிறோம். அந்த ஆதிவாசிகள் வந்து இன்னைக்கு இயற்கையோட பிரிக்க முடியாத நிலைமையில இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு அரசு அப்படிங்கிறதோ இல்ல அந்த அரசனுடைய ஒரு பகுதியை செயல்படுத்திட்டு இருக்கிற வனத்துறை அப்படிங்கிறதோ காடுகள் இருக்கிற பழங்குடிகள் அப்படி பாக்குறது அது மிக வருத்தமான ஒரு நிகழ்ச்சி. அப்போ மாதவ் காட்கில் மாதிரியான அறிக்கைகள் எல்லா விதமான நுண்ணிய வேர்களுக்கும் கடைசி அலகுக்கு கூட உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும். பஞ்சாயத்து ராஜ் லெவல்ல உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும். ஆதிவாசிகள், பழங்குடிகள் அவர்களுடைய கிராமத்திலிருந்து அவர்களுடைய கூட்டம் போட்டு அவர்கள் ஒட்டுமொத்த முடிவை எடுத்தால் அன்றி அவர்களை எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நிலைமையெல்லாம் மாறி இன்னைக்கு அவர்களை வந்து காட்டிலிருந்து அந்நியப்படுத்துற முயற்சிகள் எல்லாமே நடந்தது. அது புலிகள் சரணாலயம் இல்ல காணுயிர் சரணாலயம் அப்படிங்கிற பேர்ல நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஆதிவாசிகள், பழங்குடிகள் அப்படிங்கிற வந்த அரசு இயற்றிய சட்டங்கள் கூட பாலமுருகன் குறிப்பிட்டாரு, அரசே வந்து நாங்க வந்து வரலாற்று ரீதியாக மக்களுக்கு வந்து தீங்கிழைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. அது வேற யாரும் சொல்லல, டாக்டர் மன்மோகன் சிங் தான் சொன்னார். அவர்கிட்ட மாதவ் காட்கில் மாதிரியான நிறைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் போயிருக்கு. நம்ம கோவையில இருந்த CR Vijay அவர்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் மிகவும் முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்காரு. ஆதிவாசிகள் சம்பந்தமான இந்திய அளவுல அகில உலக அளவுல பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள்ல வந்து ஆதிவாசிகள் சம்பந்தமா ரொம்ப காத்திரமான பார்வையோட சட்ட நுணுக்கங்களோட செஞ்சுட்டு இருக்கிறவர். அவரும் அந்த குழுவுல பங்கேற்று இருந்தாரு. அவர்கள் வந்து சப்மிட் பண்ண அந்த ரீசன் வந்து கடைசியா கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் வந்து டிஸ்கஷனுக்கு அப்புறம் பல்வேறு ஆதிவாசி மக்களுடைய போராட்டங்களுக்கு பிறகு ஒரு 4-5 அறிஞர்கள் மட்டும் கொடுத்தனால வந்து அரசு அக்செப்ட் பண்ணாங்க. ஈஸ்ட் இந்தியால நாகா பழங்குடிகள், இங்க குஜராத்தில் இருக்கிற பழங்குடிகள், காஷ்மீர் பக்கம் இருக்கிற பழங்குடிகள், எல்லா விதமான பழங்குடிகளுடைய போராட்டங்கள், தொடர்ச்சியான போராட்டங்கள். நமக்கு எப்பவுமே வெகுஜன பத்திரிகைகளுக்கோ மீடியாஸ்க்கோ வந்து போராட்டங்கள் அப்படின்னோம்னா கட்சி கொடியோட போற போராட்டங்கள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். இல்லை இணைய வழியா போகிற ட்விட்டரோ இல்லாட்டி எக்ஸோ அந்த மாதிரியான இது மட்டும்தான் தெரியும். ஆனா ஆதிவாசி பழங்குடி மக்களுடைய போராட்டங்கள் வந்து ரொம்ப காத்திரமான போராட்டங்கள். இந்தியாவினுடைய மிக முக்கியமான விடுதலைக்கான சந்தால் போராட்டங்கள் கூட ஆதிவாசிகளுடைய நிலங்கள் இருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டது. அப்ப அவங்களுடைய காத்திரமான போராட்டங்களுடைய விளைவாக 2015க்கு முன்னாடி கடைசி நேரத்துல மன்மோகன் சிங் வந்து இந்த அவங்க வெளியேறதுக்கு முன்னாடி, காங்கிரஸ் கவர்மெண்ட் வெளியே வர்றதுக்கு முன்னாடி இந்த சட்டத்தை ஏற்றிட்டு சொல்றாரு அவரு, நாங்கள் வந்து இந்த மாதிரி வரலாற்று ரீதியாக இங்க இருக்கிற மக்களுக்கும் பழங்குடிகளுக்கும் வந்து அநீதியை இழைச்சிட்டோம், இனிமேலாதான் அவங்க வரணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்த நிலம் வந்து அவர்களுக்கு சொந்தமானது, அங்க இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அங்க இருக்கிற ஃப்ளோரா ஃபானா அது இல்ல, அது உரிமைகள் அப்படிங்கிறது அவங்களுடைய. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிலம் சொந்தமானது அப்படின்னோம்னா நம்ம வந்து ஒரு பிளெயின்ஸ்ல இருந்து புரிஞ்சுக்கக்கூடிய மக்களை ஏத்த மாதிரி எனக்கு வந்து நான் 5.5 சென்ட் ஃபென்ஸ் போடுறேன் அப்படிங்கிற அர்த்தத்துல அல்ல. அவர்கள் வந்து குழுவா இணைங்கக்கூடியவர்கள், குழுவாதான் விவசாயம் பண்ணுவாங்க, குழுவாதான் அவங்க வந்து அவங்களோட விளைச்சல் எடுக்க முடியும். என்ன காரணம்னா, விலங்குகள் வந்துச்சுன்னா அதுவும் சாப்பிட்டுட்டு போகும். அது பறவைகளாகட்டும், இல்லாட்டி யானை ஆகட்டும், அங்க இருக்கிற விலங்குகள் எதுவாகட்டும், அந்த விவசாயத்தினுடைய ஈல்டை வந்து அதுவும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தான் போகும். அப்ப அந்த மாதிரியான நிலைமையில அவங்க அங்க வந்து சமூகமா தான் அது ஒரு பயிர் பண்ண முடியும், சமூகமா தான் அது பிரிச்சு எடுத்துக்க முடியும். அப்ப இணைஞ்சு ஒருத்தரோட ஒருத்தர் அந்நியமா இல்லாம இணைஞ்சு வாழ்றது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒண்ணு. ஒரு மீன் பிடிக்கிறது, ஒரு குளத்துல இருக்கிற மீன் பிடிக்கிறது கூட எல்லா மீன்களையும் ஒரே டைம்ல வந்து பிடிக்க மாட்டாங்க. அவங்க வெடி வச்சு பிடிக்கிற முறைகள் வந்து அவங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட போது அவங்க சொன்னாங்க, ஐயோ எல்லா மீனுமே செத்துருமே அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த மீன் வந்து இனப்பெருக்கம் செய்யறது அப்படிங்கிறது வந்து அவங்கள அறியாமையே அவங்களுடைய ஓர்மைக்குள்ள போயிருக்கு. சோ நடக்கிறது அப்படிங்கிறது கூட ஒரு ஆளுக்கு பின்னாடி ஒரு ஆள் தான் நடப்பாங்க. நம்ம இப்ப வீதிகள்ல பார்த்தோம்னா இளைஞர்களோ மற்றவங்களோ இப்ப நடந்து போகும்போது 4 பேரும் ஒன்னா பேசிட்டு தான் கை கோர்த்துட்டு இதே நேரத்துல தான், அதாவது ஹரிசான்ல தான் நகருவோம். அப்போ அந்த உணர்வு அப்படி இல்லை. ஆனா காட்டுக்குள்ள அவங்க நடக்க மாட்டாங்க. ஒரு ஒத்தையடி பாதையிலையும் சின்ன பாதை அப்படின்னோம்னா ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் நடக்கிறது அப்படிங்கிறது அவங்க இயல்பு. சோ அவங்க காட்டுல இருந்து அதிகமா எதையும் எடுத்துக்கிறதும் கூட கிடையாது. அவ்வளவு பரந்த காடு, அவ்வளோ ஈல்டு, அவ்வளோ பெரிய தேக்கு, மத்தி மரம் எல்லாமே இருக்கும். அங்க வைரம் இருக்கு, தங்கம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அவங்க எதுவுமே எடுக்கிறது கிடையாது. இங்க இருக்கிற மனிதன் சுரண்டுற மாதிரி இன்னைக்கு பாக்சைட்டுக்காகவும் நிலக்கரி தாதுக்காகவும் சத்தீஸ்கர் அங்க இங்க எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிற மாதிரி இன்னைக்கு மணிப்பூர் மாநிலத்துல நடந்துட்டு இருக்கிற கலவரங்களுக்கு மிக முக்கியமான காரணம் அம்பானி அதானி குரூப் வந்து அங்க பாம் ஆயில் பிளான்டேஷன் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்தோனேஷியா மாதிரி விருப்பப்படுறதுதான் காரணம். அந்த காடுகளை அழித்து பிளான்டேஷன் பண்ணி அதுல இருந்து நான் ஆயில் அப்படிங்கிறது கொண்டு வரணும் அப்படின்னு, அந்த ஆயில் மூலமா வந்து ப்ராஃபிட் பார்க்கணும். ஸோ அரசு கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னோம்னா, பல்வேறு கொடுமைகளை இத்தனை காலத்துக்காக பேசிட்டு இருந்த அரசு, அதன் மூலமாக பதவிக்கு வந்த அரசு, ஒரு சின்ன பிரச்சனையை கூட மிகப்பெரிய இஷ்யூவா மாத்துற அரசு இன்னைக்கு வந்து பதவிக்கு வந்திருக்கு. ஆனா மணிப்பூர்ல நடந்துட்டு இருக்கிற கிட்டத்தட்ட 3 மாதங்களாக நடந்துட்டு இருக்கிற கலவரத்துல அங்க இருக்கிற ஆதிவாசி பழங்குடி மக்கள் பாதிக்கப்படும் பொழுது 2 குழுக்களுக்கு இடையே கலவரங்களை ஊக்குவித்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னோம்னா, அதற்கு பின்னாடி இருக்கிற ஒரே நோக்கம் வணிக நோக்கம், A1 A2க்கான நோக்கம். அவர்கள் தான் இந்த நாட்டை வந்து ஆளணும், அவர்களுக்கு பின்னணியில நம்ம இருந்து சேவகம் செய்வோம் அப்படின்னு சொல்லி. அப்ப என்டையர் காட்டையும் இந்த பார்வையில இருந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா, யாருக்கான காடு, யாருக்கான நிலம், யாருக்கான மக்கள் அப்படிங்கிறது தெரியும். அப்போ இன்னைக்கு நீங்க யூரோப்ல இருந்தோ ஆப்பிரிக்கால இருந்தோ வெளியில இருக்கிற அந்நியமான ஒரு விலங்கு இனங்களை கொண்டு வந்து உங்களுக்கு பராமரிக்கிறதுக்கான நேரம் இருக்கிறது அப்படின்னோம்னா, அதற்காக செலவிட முடியுதுன்னா அரசுக்கு. இங்க இருக்கிற மக்கள் ஆதிவாசி பழங்குடிகள் வந்து புலிகளோடவும் யானைகளோடவும் தொடர்ச்சியா இருக்கிறவங்க. அவங்க யானையை ஒரு ஸ்மெல் வச்சே 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி பார்த்துருவாங்க, தெரிஞ்சிருவாங்க. ஒரு தீக்குச்சியினுடைய ஸ்மெல் பத்த வைக்கிறோம் அப்படின்னோம்னா அது பல கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற யானைக்கு தெரியும். ஏன்னா அந்த கந்தகத்தினுடைய ஸ்மெல் அப்படிங்கிறது வந்து காட்டினுடைய தூய்மையான நிலையை தாண்டி போகிறது. அப்ப மனிதர்களுடைய சாதாரண சமவெளி பகுதிகளில் இருக்கிற மக்களுடைய பாதிப்பு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு கிளியரா தெரியும். ஸோ இன்னைக்கு கூட்டம் வந்து நிறைய நேரம் இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால இதை ஒரு ஆவணப்படுத்தவும் இது சம்பந்தமான விவாதங்களை தூண்டவும் அவருடைய முக்கியமான படைப்பு என்பதை இதை வந்து மறைக்க முடியாது. காட்டோடவும் இயற்கையோடவும் இருக்கிற ஒரு நேசம் அப்படிங்கிறத மனித குலத்தை முன்னெடுத்துட்டு போறது. அதற்காக தோழர் ஆட்டனத்தி அவர்கள் பண்ணியிருக்கிற பதிவு அப்படிங்கிறது வந்து தமிழக வரலாற்றுல ஒரு வன உயிரியல் சம்பந்தமான ஒரு ஆர்வத்தை தூண்டுற விஷயத்துல எல்லாத்துக்குமான ஒரு மிகச்சிறந்த கையேடு இது. இதை நம்ம முன்னெடுத்துட்டு நம்ம பல்வேறு மட்டங்களுக்கு போகணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இதற்கு ஏற்பாடு செய்திருக்கிற கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி தோழர்.